Hello friends, welcome to Vedas view. ஊரே திருவிழா கோலம் பூண்டு இரவும் பகலுமா இங்கே இருக்கக்கூடிய சிவனடியார்கள் எல்லாம் சிவத்தொண்டு ஆற்றிக்கிட்டே இருக்காங்க. அம்மையப்பனோட அலங்காரம் ரொம்பவே சிறப்பாக நடந்துகிட்டே இருக்குது. என்ன சிறப்பு பூஜை இங்கே நடக்குது அப்படின்னா, இறைவன் இறைவி திருமணம், அம்மையப்பனுடைய திருமண வைபவம் நடக்க இருக்கிறதுனால இந்த பூஜைக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இந்த பூஜை பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடந்த பூஜை இது. அதை வந்து நம்ம நேரடியாக வேதாஸ் வியூ சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணுன்றவங்க அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில் இருந்து வேள்வி ஆசிரியர் திருவாரூர் நடராஜ சுவாமி அவர்கள் ஆற்றிய உரை வந்து உங்களுக்காக இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நான் எடுத்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் கேட்க வேண்டிய உரை இது. தொடர்ந்து நம்ம வீடியோவில் சுவாமி அவர்கள் ஆற்றிய உரையை கேட்கலாம்.
அறவையின் மனமே கோயிலாய் கொண்டு ஆண்டு அளவில்லா ஆனந்தமருளி.
மாதோர் பாகமாம் திருமாந்தில்லையுள் சிற்றம்பலமேயே.
கருமானுரியாடை கரைசேர் கண்டத்து எம் பெருமான் கடலல்லார்.
விநாயக பெருமானுடைய வழிகாட்டுதலும் முருகப்பெருமானுடைய குருவர்களாலும் தில்லை விரிசடை கடவுள் நடராஜ பெருமானுடைய பரிபூர்ணமான அருளாலும் ஆரூர் பெருமானுடைய ஆட்கொள்ளுதலின் பேரிலும் துறை அல்ல தனதுரை என இந்த இடத்திலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சதாசிவ மூர்த்தத்தினுடைய திருவருளையாடலே இந்நிகழ்ச்சி. அப்படி நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்தை நாம் சென்று அடைவதற்காக நாமும் நம் சந்ததிகளும் வாழ்க்கையிலே முக்தி பேறு என்று சொல்லக்கூடிய நிலையை அடைவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பை இறைவன் இந்த கலியுகத்திலே நமக்கு தந்தருளியுள்ளான். இந்து தர்மத்திலே எத்தனையோ வழிபாடுகள் இருந்தாலும் இந்த சிவலிங்க வழிபாடு என்பது மிக தொன்மையானது. அதற்கு நிகரான வழிபாடு இந்த பூலோகத்திலே வேற எதையும் சுட்டிக்காட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலை வழிபாடு செய்வதே மாபெரும் தவம். வழிபாடு செய்வதே மாபெரும் தவம். அந்த இறைவனுக்கு ஆலயம் கட்டுவது என்பது அதைவிட மிகப்பெரிய தவம். அது கற்றாலியால் கருங்கல்லால் கட்டுவது என்பது நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது.
மாமன்னன் ராஜராஜ சோழன் உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு மாமன்னன். அவன் இருந்த அரண்மனை எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் அவன் கட்டின கோயில் 1000 ஆண்டு காலமாக கம்பீரமாக இருக்கிறது. அப்படியே எடுத்துக் கொள்ளுங்கள், கரிகால சோழன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லணையை கட்டினான். அது கல்லால் கட்டப்பட்டதால் இன்றைக்கு உலகத்திற்கே அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக நிற்கிறது. அப்படியே வரலாறு எடுத்து பார்க்கணும். கிமு 12ஆம் நூற்றாண்டிலே முதலாம் கரிகால சோழன் சிவத்தை வணங்கி மிகப்பெரிய சாதனையை செய்கின்றான். அவன் வழியில் வந்தவன் தான் இரண்டாம் கரிகால சோழன். அவன் வாழ்ந்த 2000 ஆண்டு காலம் அவன்தான் காவிரிக்கு கரை கட்டுகின்றான், கல்லணையை கட்டுகின்றான். சோழ தேசத்தை இமய முதல் குமரி வரை கொண்டு சேர்க்கின்றான். நம் நாட்டிலே, தென் திசையிலே, தமிழ்நாட்டிலே சேர சோழ பல்லவ பாண்டிய மன்னர்கள் வாழ்ந்தாலும் சோழர் என்று சொன்னாலே அவர்களை நெருங்க கூட முடியாத அளவுக்கு ஆட்சி செய்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் யாருடைய அருளை பெற்றார்கள், யாருடைய அருளை பெற்று ஆட்சி செய்தார்கள் என்று சொன்னால் சிவபெருமானுடைய அருளை பெற்று ஆட்சி செய்தார். பாண்டிய மன்னனிலே ஒரே ஒரு மன்னனை மட்டும்தான் எதிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஆற்றலை பெற்றான். அவனுக்கு பேரு கோச்சடையான் என்று பெயர். பாண்டிய மன்னனிலே. அவன் யாருக்கு பிறந்தான் தெரியுமா? சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு சென்ற மகாலட்சுமி இருக்கா இல்லையா, யாரு? கூன் பாண்டியனுடைய மனைவி மங்கையர்கரசியினுடைய மகள். மங்கையர்கரசி யாரு? அனிதனமும் சிவத்தை தன்னுடைய நெஞ்சிலே வச்சு வழிபாடு செய்தவன். கூன் பாண்டியன் யாரு? ஞானசம்பந்தருடைய திருவருளை பெற்றவன். அவனுடைய மகன் மட்டும்தான் கோச்சடையான் மட்டும்தான் இமய முதல் குமரி வரை சென்று ஆட்சி செய்த பாண்டிய மன்னனில் ஒருவன் மட்டும்தான். அவன் பெயர் கோச்சடையான். நல்லா புரியுங்க, வரலாற்றை எடுத்து பாருங்க. அப்ப நான் எவன் ஒருத்தர் சிவத்தை வணங்குகின்றானோ அவனை எதிர்ப்பதற்கு இந்த உலகத்தில் எந்த சக்திக்கும் இடம் கிடையாது, எந்த சக்திக்கும் இடம் கிடையாது. அப்பேற்பட்ட பெருமானுக்கு இங்கே ஆலயம் அமைக்கின்றீர்கள். அது எதால்? கற்றாழியால், கருங்கல்லால். இது சாதாரண விஷயம் அல்ல. நம்ம உடம்புல உள்ள ஒரு தோல் உரிஞ்சதுன்னா எப்படி நம்ம உடம்புல தோல் உரியுதோ அந்த மாதிரி அந்த கல்லிலிருந்து ஒரு தோல் உரிவதற்கு 1000 வருடம் ஆகும், 1000 வருடம் ஆகும். அந்த கல்லு மேல ஒரு தோல் உரியறதுக்கு 1000 வருஷம் ஆகும். அப்புறம் அந்த கோயில் எத்தனை வருடம் இருக்கும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஆலயத்தை அமைக்கக்கூடிய ஆற்றலை இந்த கலியுகத்திலே இறைவன் நமக்கு தந்தருளியுள்ளான். இப்பிறவி தப்பினால் சத்தியமாக எப்பிறவி கிடைக்குமோ? இந்த பிறவி தப்பிச்சுன்னா மறுபடியும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இது மாபெரும் தவம், மாபெரும் தவம். இன்னொரு விஷயத்தை உற்று பார்க்கணும் நீங்களாம். நம்ம முன்னோர்கள் மிகப்பெரிய ஆலயங்களா அமைச்சாங்க. கல்லாலதான் கட்டுவாங்க. எது வரைக்கும்? அந்த மேல போடுற மூடுகள் கோண வட்டம் சதுர வட்டம் வரைக்கும் தான் கல்லால கட்டுவாங்க. அதுக்கு மேல என்னத்துல கட்டியிருப்பாங்க?
சிமெண்டாலையும் கல்லாலையும். காஞ்சிபுரத்துல போய் ஏகாம்பரநாதர் கோயில பாருங்க, அவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்காங்கல்ல. கோயில் கருவறையில மூடுகள் வரைக்கும் தான் கருங்கல்ல கட்டியிருப்பாங்க. மேல என்னத்துல கட்டியிருப்பாங்க? சிமெண்டால சொதையால. ராமேஸ்வரம் போங்க, அவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்காங்க இல்லையா? நம்ம சத்துவாச்சாரியில வேலூர் மாவட்டத்தே விலை கொடுத்து வாங்கணும் அந்த கோயில பார்த்தா. ராமேஸ்வரம் இந்த வீதியில நின்னா அந்த வீதி 2 கிலோமீட்டர் தெரியும். ஒவ்வொரு தூணு எவ்வளவு பெருசு இருக்கும். ஒரு தூணு செய்யணும்னா இன்னைக்கு 5 லட்சம் வேணும். அப்பேற்பட்ட கோயிலை கட்டினவங்க அங்க இருக்கிற சுவாமியுடைய கருவறைக்கு மேல விமானத்தை என்னத்துல கட்டியிருக்காங்க? என்னத்துல கட்டியிருக்காங்க பாத்திருக்கீங்களா? சிமெண்டாலையும் செங்கல்லாலையும் தான் கட்டியிருக்காங்க. மூடுகள் வரைக்கும் தான் கருங்கல்ல கட்டுவாங்க. திருவாரூர் போங்க, தில்லை போங்க, எந்த ஆலயத்துக்கு வேணாலும் போங்க, மூடுகள் வரைக்கும் தான் கருங்கல்ல கட்டியிருப்பாங்க. அதுக்கு மேல விமானத்தை எதுல கட்டியிருப்பாங்க? செந்தாலையும் கல்லாலையும் சிற்பங்களாலும். சந்தோஷம். சிவசிவ. இப்ப நான் என்ன சூட்சமத்தை சொல்ல போறேன்னு தெரிஞ்சுங்க. அந்த மூடுகள் வரைக்கும் செங்கல் கருங்கல்ல கட்டினவங்க ஏன் மேல உள்ள விமானத்தை சொதையில கட்டுறாங்க, சிமெண்ட்ல கட்டுறாங்க அப்படின்னு சிந்திச்சு பாத்தீங்கன்னா, ஒரு ஆன்மா பூமியில பிறந்து பாவ கணக்கும் புண்ணிய கணக்கையும் அறுத்து சிவ புண்ணியத்தை செய்து அந்த ஆன்மா கைலாயத்துக்கு சிவபெருமானோட கலக்கணும்னா சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருளை அந்த ஆன்மா பெற வேண்டும். அந்த ஆன்மா பரிபூர்ணமான அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் அது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு பணி என்ன என்று சொன்னால் அது திருப்பணி என்ற செயலால் மட்டும்தான் அந்த ஆன்மா இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை பெற்று சாமியோடு சாமியாக முக்தி பேரை அடைய முடியும். அப்படின்னா நான் கோயிலை கட்டி இறைவனுடைய அருளை வாங்கிட்டேன், நாளைக்கு என் பிள்ளையோ பேர பிள்ளையோ வந்து அந்த சிமெண்ட்ல இருக்கிற பொம்மை உடைஞ்சு விடுவோம், அதை 12 வருஷத்துக்கு ஒரு நட திருப்பணி செய்து இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மூடுகள் வரைக்கும் கருங்கல்ல கட்டிட்டு விமானத்துல எதுல கட்டியிருக்காங்க? செங்கல்லாலையும் சிமெண்டாலையும் கட்டியிருக்காங்க. அன்றைக்கு தெரியும் உங்க ஆன்மாவிற்கு இந்த பணியினுடைய பலன் என்ன நீங்கள் அடைந்தீர்கள் என்பதை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது கற்றாழி கருங்கல்லால் சுவாமிக்கு அம்பாளுக்கும் செய்ய போறோம். ஒண்ணு இல்ல, ஆளுக்கு ஒரு கல்லை வாங்கி கொடுத்தாலே போதும். ஒவ்வொரு குடும்பம் ஒரு 400 குடும்பம் இருக்குன்னு வச்சுங்களேன், 400 குடும்பம் சேர்ந்து 400 கல்லை வாங்கி கொடுத்தா போதும். கருங்கல் கோயிலு கடகடன்னு மேல அதை பூர்த்தி செய்வான். இது சத்தியம், நல்லா புரிஞ்சுக்க. இறைவனுக்கும் இறைவனுடைய அடியார்களுக்கும் எவன் ஒருவன் தொண்டு செய்கின்றானோ விதை நெல் மாறி, விதை நெல் எடுத்து விதைச்சிட்டீங்கன்னா அது முளைச்சே தீரும். நீ கட்டாந்தரையில விதைக்கல, தர்ம சத்தியத்துல விதைக்கிற. இதற்கு பெயர் தர்ம சத்தியம். சிவாலயம் எல்லாம் பார்க்காதீங்க. ஐயா சொன்னாங்க, வந்தவங்க பேசாதீங்க. முதல்ல கோயிலுக்குள்ள வந்தா பேசவே கூடாது.
ஏன்னா இது சத்தியமும் தர்மமும் நீதியும் அறமும் விளையக்கூடிய இடம். இது ஏதோ நீங்க நினைச்சு கோயில் கட்டுறீங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு யுகத்திலே இங்கே சிவாலயம் இருந்தது. மாற்று மதத்தாவராலோ இயற்கை சீற்றத்தாலோ இது சிதறமடைந்தது, கேட்பாரற்ற நிலைக்கு சென்றது. மீண்டும் இங்கே சிவாலயம் விஸ்வரூபம் எடுக்கிறது. நீ நினைச்சு நான் நினைச்சல கோயில் கட்ட முடியாது. 1000 கோயில் கட்டிவிடலாம். ஒரு சிவாலயத்திலே உன்னால் ஒரு செங்கல்லை எடுத்து வைக்க முடியாது. ஒரு செங்கல்லை எடுத்து வைக்க முடியாது. அப்படி எடுத்து வைக்கிறாய் என்று சொன்னால் நீ பல பிறவியில் தவம் செய்திருக்கின்றாய். பல பிறவியிலே தவம் செய்திருக்கின்றாய். அந்த தவத்தின் வாயிலாகத்தான் இங்கே நீ ஒரு சொட்டு வேர்வையை உன்னால் சிந்த முடியும். அந்த திருமேனி எங்க இருந்து வந்தது தெரியுமா? ராஜராஜ சோழனுடைய இரண்டாவது மகளை பல்லவ மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுக்கின்றார். அந்த திருமணத்தின் நிகழ்ச்சியை விழா கொண்டாடுவதற்காக திருவண்ணாமலையிலிருந்து சேத்துப்பட்டு செஞ்சிக்கும் சேத்துப்பட்டுக்கும் இடையில தேவனூர் என்ற ஒரு ஊர் இருக்கு. நல்லா கேட்டுங்க. அந்த கோயில் மிகப்பெரிய பழமையான கோயில். அந்த கோயிலிலே இரண்டாம் குலோத்துங்க சோழன் திருப்பணி செய்யறான், ராஜராஜ சோழன் திருப்பணி செய்யறான், அவங்க அப்பா சுந்தர சோழன் திருப்பணி செய்யறாரு. 6ஆம் நூற்றாண்டு வரை, 6ஆம் நூற்றாண்டுல இருந்து திருப்பணி நடந்திருக்கு. மிக பழமையான கோயில். அந்த கோயில் இடிபட்டு கிடக்கின்றது. அந்த கோயிலை திருப்பணி செய்து 2016 கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சுவாமி கருவறையிலே மரகத லிங்கத்திலே பானம் இருந்தது. அது அந்நிய நாட்டவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். ஆவுடையார் மட்டும் இருந்துச்சு. அந்த சுவாமிக்கு பானம் செய்ய வேண்டும் என்று 2 பானத்தை செய்துட்டு வந்து ஒரு பானத்தை அங்கே பிரதிஷ்டை செய்துவிட்டு ஒரு பானத்தை எடுத்துட்டு வந்து என்னுடைய ஆசிரமத்துல வச்சேன். அந்த கோயில் கும்பாபிஷேகத்துல ஒரு பெரிய வரலாறு, மிகப்பெரிய சூட்சமத்தை கண்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, 9ஆம் நூற்றாண்டுல சுந்தர சோழன் அதை திருப்பணி செய்தார். 10ஆம் நூற்றாண்டுல ராஜராஜ சோழன் திருப்பணி செய்தார். தன்னுடைய இரண்டாவது பொண்ணை திருமணம் செய்து ரிசப்ஷன் அங்க வச்சுட்டு 5000 ஏக்கர் நிலத்தை கோயிலுக்கு எழுதுறார். 16 அந்தணர்களை வடநாட்டில் கொண்டு வந்து போட்டு 6 கால பூஜைக்கு ஏற்பாடு செய்கிறார். நித்திய பூஜை நடக்குது. அதுக்கப்புறம் 14ஆம் 15ஆம் நூற்றாண்டுல ஆற்காடு நவாப்புக்கும் ராஜா தேசிங்குக்கும் அங்க போர் நடக்குது. அந்த 700 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த போரிலே கோயில் தரமட்டமாக பீரங்கி வைத்து இடிக்கப்படுகின்றது. கருவறையில் இருந்த மரகத லிங்க பானத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. கோயில் தரமட்டமாச்சு, காடு மண்டியாச்சு, கோயில் இல்ல, கருவறை இல்ல, வழிபாடு இல்ல. 700 ஆண்டு காலம் கோயில் அப்படியே இருக்கு. 2014 தொல்லியல் துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் சேர்ந்து 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த கோயிலை கட்டிடுறாங்க. 2016 ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இறந்து கிடக்குறாங்க. டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி அடக்கம் செய்யறாங்க. 9ஆம் தேதி அந்த கோயில் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் ஏற்பாடு சுவாமியினுடைய திருவருளால் நான் என்ன அந்த கும்பாபிஷேகத்தை செய்யறேன். எனக்கு முதல் கும்பாபிஷேகம் அது. அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது அந்தணர்கள் வராங்க.
அந்தணர்கள்லாம் வராங்க. வந்து கோயிலை சுத்தி இருக்கிற கல்வெட்டை ஆய்வு செய்தால் அந்த கல்வெட்டுல இருந்து ஒரு வார்த்தை கிடைக்குது. என்னன்னு கேட்டா, 12ஆம் நூற்றாண்டுல இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்ன மாதத்துல, என்ன கிழமையில, என்ன திதியில, என்ன நட்சத்திரத்துல கும்பாபிஷேகம் செய்தானோ 700 ஆண்டு கழித்து அதே மாதம், அதே நட்சத்திரம், அதே திதி, அதே கிழமையில் சாமி திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை நடத்தி கொள்கின்றார். 700 ஆண்டுகள் கோயில் கிடையாது, கோயில் இருந்த இடத்திலே வழிபாடு கிடையாது, சிவலிங்கம் கிடையாது. 700 ஆண்டு காலம் அந்த இடத்திலே இருக்கின்ற இறையாற்றல் காத்து கடந்து மீண்டும் அதே தேதியில் கும்பாபிஷேகம் நடத்தி கொள்கிறது என்று சொன்னால் எந்த பணியும் நாம் செய்யவில்லை, இறைவன் நம்மளை ஆட்கொண்டு செய்ய வைக்கிறான் என்பதுதான் சத்தியம். அப்படித்தான் இந்த இடத்திலும் நீங்கள் யாரும் கோயில் கட்டவில்லை, இந்த இடத்தில் இருக்கின்ற இறையாற்றல் உங்களை அந்த தகுதியை தந்து அது செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் இப்பிறவி தப்பினால் உங்களுக்கு இந்த வாய்ப்பு எப்பிறவியில் கிடைக்குமோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவரவர்களால் முடிந்த அறிவை இந்த ஆலயத்திற்கு பயன்படுத்துங்கள், செல்வத்தை பயன்படுத்துங்கள், உங்களுடைய ஆற்றலை பயன்படுத்துங்கள். நீங்கள் உங்கள் சந்ததி இந்த ஊரிலே வாழையடி வாழையாக இந்த ஆலயம் இருக்கும் வரை, ஆலயத்திலே இறைவன் இருக்கும் வரை உங்களையும் உங்கள் சந்ததியும் யாராலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது. நீங்கள் உங்கள் சந்ததியும் வாழையடி வாழையாக பேரானந்தமாக வாழ வேண்டும், வாழ வேண்டும், வாழ வேண்டும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.